இயேசுவுக்கே புகழ். நீதிமொழிகள் அதிகாரம் 16. எண்ணங்களை மனிதர் எண்ணலாம், ஆனால் எதற்கும் முடிவு கூறுபவர் ஆண்டவர். மனிதருடைய நடத்தையெல்லாம் அவர் பார்வையில் களங்கமற்றதாய் தோன்றலாம். ஆனால் ஆண்டவர் அவர் உள் எண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கிறார். உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். ஆண்டவர் படைத்த ஒவ்வொன்றிற்கும் குறிக்கப்பட்ட ஒரு முடிவு உண்டு. பொல்லாத மனிதரை அழிவு நாளுக்கென்று குறித்து வைத்திருக்கிறார். இருமாப்புள்ளவர் யாராயிருந்தாலும் அவரை ஆண்டவர் அருவருக்கிறார். அவர் தண்டனைக்கு தப்பவே மாட்டார், இது உறுதி. அன்பும் வாய்மையும் தீவினையை போக்கும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஒருவரை தீமையினின்று விலகச் செய்யும். ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாய் இருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். தீய வழியில் சம்பாதிக்கும் பெரும் பொருளை விட நேர்மையோடு ஈட்டும் சிறு தொகையே மேல். மனிதர் தம் வழியை வகுத்தமைக்கின்றார், ஆனால் அதில் அவரை வழி நடத்துபவரோ ஆண்டவர். அரசன் வாயினின்று பிறக்கும் வாக்கு பொய்க்காது, தீர்ப்பு வழங்கும் போது அவன் தவறு செய்ய மாட்டான். நிறைகோலும் துலாக்கோலும் ஆண்டவருக்கே உரியன. பையிலுள்ள எடை கற்களெல்லாம் அவரால் உண்டானவை. தீச்செயலை அரசர்கள் அருவருப்பார்கள், ஏனெனில் நீதியே அரியணையின் உறுதியான அடிப்படையாகும். நேர்மையான பேச்சை அரசர் வரவேற்பார், நேரியவற்றை சொல்லுகிறவரிடம் அவர் அன்பு செலுத்துவார். அரசரின் சீற்றம் மரணதூதன் போன்றது, ஆனால் ஞானமுள்ளவர் அதை தணித்து விடுவார். அரசரின் முகமலர்ச்சி வாழ்வளிக்கும், அவரது கருணை பருவமழை பொழியும் மேகம் போன்றது. பொன்னை விட ஞானத்தை பெறுவதே மேல், வெள்ளியை விட உணர்வை பெறுவதே மேல். நேர்மையானவர்கள் செல்லும் பாதை தீமையை விட்டு விலகி செல்லும். தன் நடையை குறித்து அவ்வாறு விழிப்புடன் இருப்பவன் உயிரை காப்பாற்றிக் கொள்வான். அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை. மேட்டிமையானவர்களோடு கொள்ளையடித்த பொருளை பகிர்ந்து மகிழ்வதை விட மனத்தாழ்மையுடன் சிறுமைப்படுகிறவர்களோடு கூடியிருப்பது நலம். போதனைக்கு செவி கொடுப்பவன் வாழ்வடைவான், ஆண்டவரை நம்புகிறவன் நற்பேறு பெற்றவன். ஞானமுள்ளவர் பகுத்துணரும் ஆற்றல் பெற்றவர் என்று கொள்ளப்படுவார். இனிமையாக பேசினால் சொல்வதை எவரும் ஏற்பர். விவேகம் உள்ளவர்களுக்கு அவர்களது விவேகமே வாழ்வளிக்கும் ஊற்றாகும். மூடருக்கு அவரது மடமையே போதிய தண்டனையாகும். ஞானமுள்ளவரின் மனம் அவரது பேச்சை விவேகமுள்ளதாக்கும். அவருடைய சொற்களை எவரும் ஏற்பர். இன்சொற்கள் தேன்கூடு போன்றவை, மனதிற்கு இனிமையானவை, உடலுக்கு நலம் தருபவை.
ஒரு பாதை ஒருவருக்கு நல்ல வழிபோலத் தோன்றலாம், முடிவிலோ அது சாவுக்கு நடத்தும் பாதையாகிவிடும். உழைப்பவர் பசி அவரை மேலும் உழைக்கச் செய்கிறது, உண்ண விரும்பும் அவரது வயிற்றுப்பசி அவரை அதற்குத் தூண்டுகிறது. பிறர் குற்றங்களைக் கிண்டிக் கிளறித் தூற்றுபவர் கயவர், எரிக்கும் நெருப்பு போன்றது அவரது நாக்கு. கோணல் புத்திக்காரர் சண்டையை மூட்டி விடுவர், புறங்கூறுவோர் நண்பரைப் பிரித்து விடுவர். வன்முறையாளர் அடுத்தவரை ஏமாற்றி கெட்ட வழியில் அவரை நடக்கச் செய்வார். கண்ணை மூடிக்கொண்டிருப்போர் முறைகேடானதை சிந்திப்பர், வாயை மூடிக்கொண்டிருப்போர் தீமை செய்ய திட்டமிடுவர். நரைமுடி மதிப்பிற்குரிய மணிமுடி, அது நேர்மையான நடத்தையால் வரும் பயன். வலிமை உடையவரை விட பொறுமை உடையவரே மேலானவர். நகரை அடக்குகிறவரை விட தன்னை அடக்குகிறவரே சிறந்தவர். மடியிலுள்ள திருவுளச் சீட்டை ஒருவர் குலுக்கிப் போடலாம், ஆனால் திருவுளத் தீர்ப்பை வெளிப்படுத்துபவர் ஆண்டவரே. ஆமென்.